திருப்பத்தூர் ஸ்ரீநின்ற நாராயண பெருமாள் கோயிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜை மாங்கல்ய பலம் வேண்டி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர மையப்பகுதியில் அமைந்துள்ள புராண வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீநின்ற நாராயண பெருமாள் திருக்கோயிலில் வரலட்சுமி பூஜையை முன்னிட்டு மாங்கல்ய பலம் வேண்டி திருவிளக்கு பூஜை வழிபாடு வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீநின்ற நாராயண பெருமாள் மற்றும் தாயாருக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து கோவில் மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் உற்சவர் தாயார் எழுந்தருளினார். பட்டாச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்க தொடர்ந்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. கணபதி பூஜையுடன் திருவிளக்கு பூஜை தொடங்கியது. இந்த திருவிளக்கு பூஜையில் வேத மந்திரங்கள் முழங்க பெண்கள் தங்கள் வீடுகளிலிருந்து கொண்டு வந்த குத்துவிளக்குகளை கோயில் மண்டபத்தில் உற்சவர் முன்பு வரிசையாக வைத்தனர். அதன் பின்பு அம்மனுக்கு முன்பு உள்ள குத்துவிளக்கில் தீபம் ஏற்ற அனைத்து பெண்களும் விளக்கின் முகங்களில் தீபம் ஏற்றினர். தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு காயத்ரி மந்திரங்கள், நூத்தி எட்டு மகாலட்சுமி மந்திரங்கள் ஜபித்து குங்குமம் மற்றும் உதிரி பூக்கள் கொண்டு அபிஷேகம் செய்தனர். பின்பு விளக்கின் ஐந்து முகங்களிலும் தீபம் ஏற்றி திருவிளக்கிற்கு அர்ச்சனை செய்து நிறைவாக விளக்கிற்கு கற்பூர ஆராத்தி காட்டி ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாளை வழிபட்டனர். இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். இந்த திருவிளக்கு பூஜை அனைத்து பெண்களின் மாங்கல்ய பலம் வேண்டியும் மழை மற்றும் உலக நன்மை வேண்டியும் நடத்தப்பட்டது. இந்த திருவிளக்கு பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பரம்பரை அறங்காவலர்கள் விழா குழுவினர், தாமரை குழுமத்தினர் செய்திருந்தனர்.
வாங்கி சொல்லுங்க, இல்லைன்னா காதால கேட்டுட்டு வாங்க. அஸ்மத் குருப்யோ நம. உபசாந்தயே. வலது தொடையில இடது கை கீழே, வலது கை. ஸ்ரீவர்ணம் சதுர்புஜா பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்ன உபசத்தை காட்டி கீழே விடுங்க. ஸ்நான அனந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. அனுஷ்டீயமான துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி மகாகணபதி பிரசாத சித்திரஸ்து. சசிவர்ணம் சதுர்புஜா
பிரசன்னவதனம் தியாயேதே சர்வ விக்னோபசாந்தயே.
இந்த மாதிரி வலது தொடையில இடது கை கீழே வலது கை மேல வச்சு மூடிங்கோ. மமோ பார்த்த சமஸ்த துரித ஜயத்வார ஸ்ரீ பரமேஸ்வரி கல்பே வைவஸ்வத மன்வந்தரே பிரியா ஸ்ரீபதியான சந்தனத்தினால ஒரு பொட்டு மினிய வச்சிருப்பீங்க, வைக்கலன்னா ஒரு பொட்டு வைக்கும். அலங்கரணார்த்தே பரிமள திவ்ய கந்தாம் தாரயாமி.
கந்தா धारयामि।
கந்தக்ஷோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி.
हरिद्रा कुङ्कुमं समर्पयामि।
குங்குமத்தினால ஒரு பொட்டு வைங்கோ. புஷ்பத்தை எடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. பதினாறு அர்ச்சனை புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் சுமுகாய நமக.
ஓம் ஏகதந்தாய நமஹ.
காட்டுங்க. ரெண்டு ஊதுவத்தி கொடுத்துருப்பாங்க. ஒன்னே ஒன்று ஊதுவத்தியை ஊத்தி அதை ஏற்றி உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம அந்த ஊதுவத்தியை முன்னாடி வச்சிருங்கோ. தீபக்கால இருந்து யாபே மறுபடியும் ஒரு உத்தாரணி தீர்த்தம் எடுத்து பிள்ளையார்ட்ட காட்டி கீழே விடுங்க. தூப தீபார்த்தம் ஆச்சமணியம் தாரித்ர துக்க பயகாரணி காத்வதன்யா சர்வோபகா வாக்கியம் சேர்த்து சுத்துங்க. ஓம் பூர்வ சத்யம் ரிதத்வா திருஷேண பிரசிச்சயாமி. லக்ஷ்மி வீரலக்ஷ்மி வித்யாலக்ஷ்மி சந்தானலக்ஷ்மி சௌபாக்கியலக்ஷ்மி ஆதிலக்ஷ்மி இத்தியாக்கிய அஷ்டலக்ஷ்மி கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. சூடத்தை உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாம முன்னாடி வச்சிருங்கோ. இலைக்கு முன்னாடி வச்சுட்டேன்னா உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ரெண்டு புஷ்பத்தை கையில வச்சுட்டு மகா கணபதியை பிரார்த்தனை பண்ணிங்கோ. வக்கரதம் ஆர்கேஷு சர்வதா நமோ விராதபதயே நமோ கணபதயே சமஸ்த துரித ஜயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வரி பராகண கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அகலவதயே நமஸ்தே அஸ்து ஏகதந்தாய சிவசுதாய.
நமஸ்தே அஸ்து லம்போதராய விக்ன விநாசினே ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ.
பிள்ளையார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த புஷ்பத்தை பிள்ளையார்ல சேர்த்துருங்கோ. சமேத நின்ற நாராயண சுவாமி ஏற்படக்கூடிய குரு தோஷங்கள் நீங்க பெற்று வம்சம் பாரம்பரிய ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தியர்த்தம் இஷ்ட காமியார்த்த சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள அவாப்தியர்த்தம் ஆதித்யாதி நவக்கிரக தேவதா பீடா பரிகார துவாரா க்ஷிப்ர ஆரோக்கிய சித்தியர்த்தம். சூரிய கிரகத்தை பிறவிலும் தீர்க்க சுமங்கலியாக விளங்கப் பெறவும் சனீச்சர கிரகத்தின் அனுக்கிரகத்தோடு ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய ஏழரை ஆண்டு சனி, நான்காமிட சனி, எட்டாம் அதிபதியான ஆஞ்சநேய சுவாமி அனுக்கிரகம் கிடைக்கப் பெறவும் ராகு கிரகத்தின் அனுக்கிரகத்தோடு ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய சர்ப்ப தோஷங்கள் நீங்க பெறவும் அதிபதியான துர்கா பரமேஸ்வரி அனுக்கிரகம் கிடைக்கப் பெறவும் கேது கிரகத்தின் அனுக்கிரகத்தோடு ரோகானசேஷான் அபகம் பாதா பிரசமணம் த்ரிலோக்யஸ்ய கிலேशकरणाय சதார்த்த சித்த சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வஸ்வரூபே சர்வேசே சர்வசக்தி சமன்விதே பயேभ्ய நித்யேன சம்பாபகே சும்பத்தம் சனே சங்கராச.